அனைவருக்கும் காலை வணக்கம். இது ஜினியா மலர்கள். இது இதுதான் இந்த ஜினியா மலர்களுடைய சீட்ஸு. அந்த பூக்கள் காஞ்சதும் அதை எடுத்து போட்டாலே நம்ம ஜினியா மலர் சீட்ஸ் வந்துடும், செடிகள் உருவாகிடும். ஆனால் செடியிலேயே நல்லா காய வைக்கணும். நம்ம பறித்து காய வச்சா அந்த சீட்ஸ் வந்து செடி வளர மாட்டேன்னு நான் நிறைய டைம் ட்ரை பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் இப்போ மூணு கலரில் ஜினியா இருக்காங்க. Orange shade, yellow shade, pink shade. First வந்து இந்த பூக்கள் வந்து ஒரு இதழாக வருது, அப்புறம் அப்படியே அடுக்காகிடுது. நாளாக நாளாக அடுக்கு இதெல்லாம் வந்துடுது. ஃபஸ்ட்டு ஆனால் ஒன்றா தான் இருக்குது, கொஞ்சம் நாள் வரைக்கும் ஒன்றா தான் இருக்குது ஒரு லேயரில்.
Get up.
இந்த விதைகள் அப்படியே பறித்து நம்ம போட போட நிறைய செடிகள் உண்டாயிடும். அதே மாதிரி கிழங்கு வகை செடிகள். இது வந்து நம்ம ரேடியோ பூக்கள் சொல்லுவாங்க, லில்லி பூக்கள், அமர் லில்லின்னு சொல்லுவாங்க, ஜினியா விதை, காஸ்மோ சீட்ஸ். அது இதெல்லாம் நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். நான் இங்கே கிடைக்கல, எங்கள் ஊரில் வாங்கிட்டு வந்தேன். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வாங்கிட்டு வந்தேன் நான். எல்லாமே ஐம்பது ரூபா. மேரி கோல்டு மட்டும் எழுபத்தஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இது அமர் லில்லியில் ஃபுட்பால் லில்லின்னு சொல்லுவாங்க, அந்த க அது கிழங்கு. இது இந்த கிழங்கு நட்டு வச்சிட்டாலே நமக்கு ஒரு கிழங்கு வச்சாலே அடுத்தடுத்து நிறைய கிழங்குகள் உருவாயிடும். ரொம்ப நாளாக தேடினேன், கிடச்சிடுச்சு. இந்த இதழ் வந்து மஞ்சள் மாதிரி இருக்குது. எல்லாம் நடவு செஞ்சாச்சு. ஒரே இடமா வைக்கல, ஒரு நாலு பாட்டில் வச்சுருக்கேன் நான். கிழங்கு வகைகளோடையே சேர்த்து வச்சுருக்கேன், அடினியமோடையே இதையும் லில்லியும் வச்சுருக்கேன் நான். இது நம்ம மஞ்சள் வந்துருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த லீவ்ஸ் எல்லாம் இருக்கும். மஞ்சள் கிழங்கு மாதிரியே தான் இருக்குது. அது கொஞ்சம் சின்ன சைஸில் வருது, இது கொஞ்சம் அகலமான சைஸில் இருக்குது. இவங்க யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க. இவங்களும் சீட்ஸுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இது ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய். அதனால் இதை வந்து நான் ரொம்ப பாதுகாத்து வச்சுருக்கேன் இந்த சீட்ஸை நான். இன்றைக்கி நம்ம விதைகளும் நடவுகளும் தான் பார்த்துட்ருக்கோம். அறுவடைகள் எடுக்க எடுக்க வந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம தோட்டத்தில் ரொம்ப சந்தோஷத்தோட சந்தோஷம். தீபாவளி நாளுக்கு ரெண்டு நாள் முன்னாடியிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கத்திரி அறுவடை.